வணக்கம் நண்பர்களே. 2025 பிப்ரவரி மாத கிரக அமைப்புகளின்படி கடகராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து மாதம் ஆரம்பிக்கிறதுனால கடகராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. மனசளவில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது அதிகரிக்கும். ஏற்கனவே கடகராசிக்காரங்களுக்கு சமீப காலங்களில் மனதளவில் ஒரு விதமான கோபமும் வெறுப்பும் இருந்து வந்திருக்கும். என்னால் எல்லாமே நல்லா தான் செயல்பட முடியுது, ஆனாலும் எதையுமே உருப்படியாக என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, தேவையில்லாமல் டென்ஷன் ஆகுது, ஒரு மாதிரி படபடப்பாக இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன தான் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் சரியாக இருந்தாலும் மனசளவில் கொஞ்சம் வெறுப்பையும் கடுகடுப்பையும் காட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் மன வருத்தம் கொண்டிருப்பாங்க. அதாவது அவங்களையும் மீறி ஒரு விதமான கடுப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகளை இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு முழுமையாக விலகப்படும். மனசளவில் ஒரு தெளிவான சிந்தனைகள் உண்டாகும். மனசிலிருந்து வந்த அந்த வெறுப்புணர்ச்சிகள், கோப உணர்ச்சிகள் இதெல்லாமே முழுமையாக அகலப்பெற்று மனசளவில் ஒரு நிம்மதியான சாந்தமான நிலையை பெற்று வருவாங்க. அதே போல் நிறைய பேருக்கு இந்த ஆன்மீக விஷயங்களையும் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்களில் நன்மைகளையும் பெற்று வருவீங்க. ஒரு கலகலப்பான சூழ்நிலையை நோக்கி, ஒரு அமைதியான சூழ்நிலையை நோக்கி இந்த மாதம் நடைபோடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வெளி விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். வெளி இடங்களுக்கு அதிகமாக போய் வரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அதே போல் தனக்கு அப்படின்னு யோசிக்கிறத விட தன்னை சார்ந்தவங்களுக்கு அப்படிங்கிற யோசனைகள் தான் அதிகமாக இருக்கும். மற்றவங்களை பற்றி அதிகமாக அசை போடுவீங்க. மற்றவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத எடை போட்டு செயல்பட்டு வருவீங்க. அதாவது மற்றவங்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க, மற்றவங்க உங்களுக்கு என்ன செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறத அதிகமாக கவனிப்பீங்க. அதனால் கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கூட இருக்கிறவங்க விஷயங்கள் அல்லது மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பெரும்பாலும் புற விஷயங்கள் சார்ந்த அமைப்புகளில் உங்களுக்கான நன்மைகளை அதிகம் எதிர்பார்க்கலாம். அது சார்ந்த காரியங்களில் அளவுக்கு அதிகமாகவே ஈடுபடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பிரயாண விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் என்பது உண்டாகும். பெரும்பாலும் பிரயாணங்களில் மன மகிழ்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டாகுது. குடும்பத்தோடு சேர்ந்து வெளியிடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள், சுற்றுலா தலங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள், அல்லது நீண்ட நாட்களாக போகணும் அப்படின்னு நினைத்திருந்த கோயில் குளங்களுக்கு போய் வர்றது, குலதெய்வ வழிபாடுகள் மேற்கொள்ள, இந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டு வருவீங்க. குறிப்பாக கடகராசிக்காரங்க அவங்கவுங்க வயது நிலைகளுக்கேற்ப இந்த பிரயாண விஷயங்களில் கூட சாதகமான அமைப்புகளை எதிர்பார்த்து வருவீங்க. அதே போல் கடகராசிக்காரங்க ஒரு வித கலைநயத்தோடும் கலகலப்போடும் செயல்பட்டு வருவீங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வித்வத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. கலைத்துறையினருக்கு நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏற்கனவே மீடியா துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் எதிர்பாராத நன்மைகள், ஆதாயங்கள் அப்படிங்கிறது உண்டாகும். ஒரு அப்கிரேடேஷனை எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே உங்களுடைய காரியங்களே நல்ல கலைநயத்தன்மை அப்படிங்கிறது இருக்க செய்யும். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா விருந்து விழாக்களில் பங்கெடுத்து வருவீங்க. அல்லது நண்பர்கள் உறவினர்களோடு சேர்ந்து வெளியிடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே போல் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபடுவதற்கான அமைப்புகள்லாம் உருவாகும். அதாவது சம காலத்தில் கடகராசிக்காரங்களுக்கு இந்த வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். சின்ன சின்ன வேலையாக இருந்தால் கூட ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை செய்கிற மாதிரி கூட நிறைய பேருக்கு அமைஞ்சிருக்கும். அந்த மாதிரியெல்லாம் சில வேலை நிமித்தமாக வந்த அலைச்சல்கள், சிரமங்கள் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த மாதம் கொஞ்சம் அமைதியாக ஓய்வெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் இருக்கும். அதனால் கடகராசிக்காரங்க இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கான வேலைகள்லாம் ஈடுபட மாட்டீங்க. ஒரு ரொட்டீன் ஒர்க்கில் உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கும். ரொம்பவும் சிரமப்பட்டு செய்யக்கூடிய காரியங்களும் கொஞ்சம் நிதானத்தோடு தான் செயல்பட்டு வருவீங்க. அதே போல் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறதும் உடன் இருக்கவே செய்யும். அதனால் கடகராசிக்காரங்க உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஏன்னா ஏற்கனவே கடகராசிக்காரங்களுக்கு இந்த பொழுதுபோக்கு விஷயங்கள், ஆடம்பர சமாச்சாரங்கள், ஈடுபாடுகள் இந்த மாதம் கொடுக்க செய்யும். அதே போல் நிறைய பேருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற அமைப்புகள் கூட உருவாகலாம். நீண்ட நாட்களாக சில பொருட்களை எல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அல்லது வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்கணும் அப்படிங்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஸோ இந்த மாதிரி விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத விரயங்கள், செலவுகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குறிப்பாக இந்த லாகரி வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய இந்த போதை சமாச்சாரங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அது சார்ந்த விஷயங்களும் இந்த மாதம் மனம் அறியாமலே ஈடுபட செய்யும். ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் அப்படிங்கிறது அதிகமாகும். அதனால் கொஞ்சம் தேவையில்லாத அன்வான்டான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தொழில், வேலை, உத்தியோகம் நிமித்தமாக சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அதாவது ஆக்டிவாக இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம் தான். பட் ரொட்டீன் ஒர்க்குக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த புதிய விஷயங்கள், காரியங்கள் இறங்கும்போது கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் சாதகமாக இருக்கும். பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள், காரியங்கள், ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். அதில் நன்மைகளை எதிர்பார்க்கணும். குறிப்பாக இந்த வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கடகராசிக்காரங்களுக்கு சாதகமான அமைப்புகள் என்பது உண்டு. சிலருக்கு இந்த தொழில், வேலை, உத்தியோகம் நிமித்தமாக இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகள் இந்த மாதம் சாதகமான நிலைகளை கொடுத்து வரும். அல்லது எதிர்பாராத வகையில் சில முக்கியமான விஷயங்களுக்காக தொலைதூர பிரயாணங்கள் செய்கிற மாதிரியான விஷயங்கள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி தொழில், வேலை, உத்தியோக நிமித்தமாக சில இடமாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும்.
மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருந்தாலும் முன்னாடியே சொன்ன மாதிரி பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடும். கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடும். ஸோ அந்த மாதிரியான சமாச்சாரங்களில் மாணவர்களுக்கு சில எதிர்பாராத ஆதாயங்கள் அப்படிங்கிறதும் உண்டாகும். அதனால் இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்களை பார்த்து வருவாங்க. அதே போல் இந்த கல்வி வித்தைகளுக்கான இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யும். அதே போல் சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த வீடு வாகனங்களை புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். ஏதாவது ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு வருவீங்க. ஸோ பொதுவாக சொத்து சுகங்கள் வாகன விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாகத்தான் இருக்கும். குறிப்பாக குடும்ப விஷயங்கள் காரியங்களை பெருசாக ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்படியே இருந்தாலும் கூட அதில் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் தான் அதிகம் பார்த்து வருவீங்க. ஸோ குடும்ப விஷயங்கள் காரியங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வகையெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. கணவன் மனைவி உறவுகள் ஒரு கலவையான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் கண்டிப்பு மிகுந்தவங்களாகவே இருப்பாங்க. நீங்கள் தான் நிறைய விஷயங்களுக்கு கொஞ்சம் வளைந்து கொடுத்து போக வேண்டியதாக இருக்கும். பேச்சுவார்த்தைகள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பொதுவாக குடும்ப சுமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இது. குடும்பத்துக்குள்ளே தவிர்க்க முடியாத சில முக்கியமான விஷயங்கள் காரியங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால் கணவன் மனைவி ஒருவருக்குள்ளே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அவ்வப்போது வந்து போகத்தான் செய்யும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பொதுவாக கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். இருந்தபோதிலும் உஷ்ண ரீதியான தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த உணவு சார்ந்த விஷயங்கள், ஓய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அளவுக்கு தகுந்தாற் போல் செயல்பட்டு வர்றது நல்லது. அதாவது மிகையினும் குறையினும் நோய் செய்யும் உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த உணவு விஷயங்கள், ஓய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அளவுக்கு அதிகமாக போகாமலும் பார்த்துக்கணும். அதே போல் ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி அமைச்சிக்க கூடாது. எல்லாத்தையுமே கொஞ்சம் அளவான நிலைகளில் பார்த்துக்கொள்வது உங்களுடைய விஷயங்களை நன்மைகளை கொடுக்கும். ஸோ ஓரளவு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு தனிப்பட்ட நிலைகளை கொஞ்சம் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க விரும்புவாங்க. ஆனால் வெளி விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.